Hi friends, welcome to Trend Topics. பார்க்க போனால் தனுஷ் அண்ணாவோட ராயன் திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணும்போது அங்கே வந்து பிரகாஷ் ராஜ் சார் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த தலைமுறைக்கு தனுஷ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஏன் அந்த இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா, தனுஷ் அண்ணா மாதிரி இருக்கிற ஒரு மனிதர் வந்து ஸ்டார்டிங் திரு சினிமா துறையில் நடிகனாகி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு குளோபல் ஸ்டாராக இருக்காங்கன்னா அது மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். இன்னொன்று ஐஎம்டிபியில் வந்து பார்த்தீங்கன்னா two thousand fourteen to two thousand twenty four வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் தமிழ் ஆக்டராக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா பேர் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா சார் வந்து சொல்லியிருப்பாரு, ராயன் திரைப்படம் இருக்கும்போது ஏன் தனுஷ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டோரி நரேட் பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கடந்த பாதைகள் இருக்கும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி நைன் ஃபிலிம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபார்ட்டி நைன் ஃபிலிமில் தனுஷ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடந்து வந்த பாதைகள்லேருந்து அவருக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகிற ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டு சூப்பராக நரேட் பண்ணுவார். அவருக்கேற்ற மாதிரி நானும் ஹை பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற மாதிரி நானும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கான ஒரு ஒரு தரத்தை வந்து நான் உயர்த்திப்பேன், அவருக்கு ஈக்குவலாக நான் நடிக்க ட்ரை பண்ணுவேன், பட் காப்பி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதை தொடர்ந்து தனுஷ் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. என்னைய வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னை வந்து ஏவி வந்து ரன் பண்ணாங்க. அந்த ஏவி நான் ஃபுல்லாக பார்க்கும்போது நாற்பத்தி ஒம்பது திரைப்படத்தில் வந்து நான் பண்ண மிஸ்டேக் மட்டும் தான் கண்ணுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மிஸ்டேக்லாம் நான் ரெக்டிஃபை பண்ணி thank பண்ணுற விதமாக வந்து பண்ண ராயன் திரைப்படம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நாற்பத்தி ஒம்பது படம் வந்து எனக்கு அமைஞ்ச டேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அப்ரிசியேட் பண்ணாங்க. ஏன்னா நல்ல டேரக்டர்ஸ் நல்ல டைமில் அந்த இயர்லி டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னாவுக்கு வந்து நல்ல நல்ல டேரக்டர்ஸ் கிடச்சனால தான் இப்போ தனுஷ் அந்த ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னு மாதிரி தனு தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டேரக்டர்ஸும் புகழ்ந்துருப்பாங்க.
தனுஷ் அண்ணாக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் லைஃப்பில் வந்து டேரக்ட் பண்ணுறது தான், நடிக்கிறதை விட டேரக்ஷன் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருப்பாங்க.
அதுக்கு வந்து தனுஷ்னாவோட பர்த்டே வந்து ஜூலை டுவெண்ட்டி எயிட் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படம் ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னோட பர்த்டே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை வட சென்னை த்ரீ படம் விஐபி யாரடி நீ மோகினி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க கமலா சினிமாஸில் வந்து. அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னாவோட ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னோட படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்ணி நிறைய தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான புக்கிங்கும் ஓப்பன் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் புக் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.